களத்திற்கே வராத விஜய் அவர்கள் களம் பற்றி பேசுவது நகைச்சுவையாக உள்ளது என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். திருச்சியில் நாம் தமிழர் கட்சி இளைஞர்களுக்கான மண்டல கலந்தாய்வு நிகழ்ச்சி மத்திய பேருந்து அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றார். முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், SIR என்பது ஒரு வாக்கு திருத்தம் என்கிறார்கள். 1 கோடி வாக்கை நீக்குவது எப்படி திருத்தமாகும்? குறுகிய காலத்திற்குள் விடுபட்டவர்கள் யார் யார் என்பதை எப்படி கண்டறிந்து மீண்டும் சேர்க்க முடியும்? வாக்கை காப்பாற்றுவதே மிகப்பெரிய போராட்டமாக மாறியுள்ளது. அதிகாரத்தின் பொறுப்பற்ற செயலையே இது காட்டுகிறது என்றும், களத்தில் இல்லாதது குறித்து நாம் பேச வேண்டியதில்லை, களத்திற்கே வராதவர்கள் களத்தை குறித்து பேசுவது நகைச்சுவையாக உள்ளது என்றும், விஜய் கூறிய ஈரோட்டு கட்டப்பாறை துருப்பிடித்து விட்டது என்றும் தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் விழிப்புணர்வாக செய்வது பல்வேறு விழிப்புணர்வில் ஒன்று எடுத்துரைக்க முடியுமா? வாக்குக்கு பணம் கொடுப்பதை யார் தடுப்பது என்றும், அதிகாரத்தை வைத்திருக்கும் கட்சிகள்தான் பணம் கொடுக்கிறது. பிஜேபி கட்சி பீகாரில் பணம் கொடுத்தது, உத்தரப்பிரதேசத்தில் பணம் கொடுக்கப்பட்டது. இது போன்று இருக்கையில் எவ்வாறு தடுப்பது? வாக்கை வாங்கிக் கொள்ளும் முறை இருக்கும் வரை மக்களுக்கான சேவை எண்ணம் இறந்து போகும். தொகுதி எவ்வளவு விலை? 50 கோடி என்று நிர்ணயிக்கப்படுகிறது. மக்களுக்கு சேவை செய்து வாக்காக மாற்றுவது கிடையாது. வாக்கை பெறுவதல்ல, வாக்கை வாங்குவது என்ற நிலை இருக்கும் வரை பணநாயகம்தான் இருக்கும், ஜனநாயகம் இருக்காது என்றும் அவர் தெரிவித்தார்.
சிறப்பு வாக்காளர் திருத்தம்னு சொன்னாங்க. இது எங்கே இருக்குது? 1 கோடி வாக்கை எடுக்கிறது எப்படி திருத்தம்? பிழை திருத்துறதுன்னா பிழையை தானே திருத்தணும். மொத்தமாக அடிச்சுட்டு எழுதுவோங்கிறது எப்படி ஏற்கிறது? நீங்கள் ஒரு களை எடுக்க போறிய தோட்டத்தில் என்ன களையை தானே பார்த்து எடுக்கணும். மொத்தமாக உழுதுட்டு மறுபடியும் விதைப்போம்னா எப்படி? ஒரு குறுகிய காலத்துக்குள்ள இப்போ 1 கோடி வாக்காளர்கள் இது எப்படி மறுபடியும் நம்ம விடுபட்டது யாராக இருக்குன்னு எப்படி பதிவு செஞ்சு மறுபடியும் நம்ம வாக்கை எப்படி தக்க வைக்கிறது? காலம் எவ்வளவு இருக்குது? எப்படியும் நீங்கள் இப்போ இந்த பிப்ரவரியில் தேர்தல் அறிவிப்பு, டிசம்பர் முடிஞ்சிருச்சு. இப்போ 2 மாதத்துக்குள்ளே எப்படி இதை சரி பண்ணுறது?
இப்போ ஜனவரி 18 வரைக்கும் அதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. விடுபட்டவர்கள் சேர்க்கறது போகிறதெல்லாம் போட்டிருக்காங்க.
இவ்வளோ பதட்டமான சூழலில் வந்து இந்த நாட்டில் மக்களுக்கு இருக்கிற குடிமக்களுக்கு இருக்க கடைசி மதிப்புமிக்க உரிமையே இந்த வாக்கு தான்.
இறந்தவர்கள் நீக்கணும்ல.
அதை காப்பாற்றிக்கிறதுக்கே பெரும் போராட்டமாக இருக்கே. இப்போ யாரை போய் தேடி வேலையை விட்டுட்டு போய் என் வாக்கு இல்லைன்னா அங்கே போய் சேர்த்து பதிவு பண்ணி கொடுத்து எப்படி விடுபட்டுச்சு? அப்போ என்னம்மா வேலை செஞ்சீங்க? சரி பார்க்குறேன்னு நீங்களே எப்படி 1 கோடி வாக்குங்கிறது எவ்வளோ பெரிய எண்ணிக்கை? இது எவ்வளோ பெருத்த எண்ணிக்கை? எத்தனை தொகுதி இது? அங்கே 81 லட்சம் வாக்கு எடுத்தீங்க பீகாரில். 81 லட்சம் வாக்கில் அதிகப்படியாக இஸ்லாமியர் வாக்கு எடுத்தீங்க.